அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார், அரஃபா நோன்பு சம்பந்தமாக. இந்த அரஃபா நோன்பு சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். அரஃபா நோன்பை பொறுத்த வரைக்கும், அதாவது துல்ஹஜ் ஒன்பதாவது பிறை ஒன்பதிலே வரக்கூடிய இந்த நோன்பு, இந்த நோன்பு வந்து ஹஜ்ஜாஜிகள் வந்து அரஃபா தினத்தில் இருக்கிற அந்த நிகழ்வையொட்டி அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவும் அவனுடைய தூதரும் இதை ஷரியத்தாக ஆக்கியிருக்கிறார்கள். ஹஜ்ஜாஜிகள் செய்யக்கூடிய இரண்டு கிரியைகள் வந்து உலகம் பூராக இருக்கின்ற மக்களுக்கு வந்து அது ஷரியத்தாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்று வந்து உல்ஹியா கொடுப்பது, அதே போன்று வந்து இந்த நோன்பு நோப்பது, அரஃபா தினத்தில் வந்து நோன்பு நோப்பது. அப்போ இந்த நோன்பை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது வந்து என்ன செய்யும்னு சொன்னால் யுக்ஃபரு சனத்தல் மாலியத்தி வல் பாக்கியா, அதாவது வந்து முந்திய வருடத்தை பாவங்களையும் அதே போன்று வரக்கூடிய எஞ்சிருக்கக்கூடிய வருடங்களுடைய பாவங்களையும் இது மன்னிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நாங்கள் பார்க்குறோம். அப்போ இந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கிற போது இந்த பிறை ஒன்பதிலே நாங்கள் வந்து துல்ஹஜ் மாதம் இந்த நோன்பு வருகிற போது நாங்கள் நோற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி நாங்கள் பார்க்குறோம். அப்போ அது யாருக்கு கடமை என்று சொன்னால் ஹஜ்ஜிலே இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நோன்பு கடமை கிடையாது. ஹஜ்ஜுக்கு வெளியே, அதாவது வந்து உலகம் பூராக இருக்கின்ற மக்களுக்கு இந்த நோன்பு வந்து ஒரு சுன்னத்தாக கட்டாயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னா முஅக்கதாவாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அரஃபா தினத்தில் நோன்பு நோட்டார்கள் நான் பார்த்தால், மைமுனார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் வரக்கூடிய ஒரு செய்தியில் வந்து மக்கள் எல்லாம் பேசிக்கொள்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைய தினம் நோன்பு நோட்டிருக்கிறார்கள் என்று சொன்னபோது அந்த நேரத்தில் வந்து மைமுனார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சில மோர் அதாவது சிறிதளவு அனுப்பினார்கள். அப்போ இவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள் என்றால், ஃபஷரிப மின்ஹு வன்னாசு யந்துரூன், மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற நிலையில் அதை குடித்தார்கள். ஏன் குடித்தார்கள் என்று சொன்னால், அரபா தினத்திலே இருக்கக்கூடிய அந்த தினம் அங்கிருக்கின்றவர்களுக்கு நோன்பு இல்லை என்பதை தெளிவுபடுத்துவதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நோன்பை விட்டிருக்கிறார்கள், அந்த நோன்பு நோக்கவில்லை என்ற ஒரு செய்தியை நாங்கள் பார்க்குறோம். அதனால் வந்து அரபா தினத்தை பொறுத்த வரைக்கும் அன்றைய தினம் வந்து துல்ஹஜ் ஒன்பதில் வந்து நாங்கள் நோன்பு நோக்கலாம். இதில் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்கிறது, என்னவென்றால் இது பிறை விவகாரத்தோடு சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. இது பிறை விவகாரத்தை நாங்கள் ஆய்வு செய்ய முடியாது, இந்த இடத்தில் வந்து குறிப்பிட முடியாது. ஏனென்றால் சர்வதேச பிறை அல்லது உள்நாட்டு பிறை என்கிற இந்த அடிப்படையிலே ஒரு பிரச்சனை இருக்கிறது. அப்போ இது எப்படி நாங்கள் அணுகிக் கொள்ள வேண்டும் என்றால், இது வந்து சில நேரங்களில் வந்து அரபா தினம் வந்து அதாவது ஹஜ்ஜாஜிகள் வந்து அரபா தினத்தில் இருக்கிற போது வேறு நாடுகளில் இருக்கிறவர்களுக்கு துல்ஹஜ்ஜுடைய பிறை ஒன்பதாக இருக்காது.
சில நேரங்களில் வந்து எட்டாக இருக்கும், சில நேரங்களில் முந்தி இருக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. என்ன செய்வது இந்த நேரத்தில் என்று கேட்டிருக்கிறார்கள். அப்போ இதை எப்படி நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இது வந்து பிறையோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற விவகாரம் என்பதாலும், சில நேரங்களில் முரண்படக்கூடிய அதாவது தினங்கள் முரண்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்கிறபடியினாலும், இது ஹஜ்ஜாஜிகளுக்கு உரிய நோன்பு அல்ல என்கிற ஒரு காரணத்தினால் நாங்கள் இந்த நோன்பை துல்ஹஜ் மாதம் ஒன்பது எப்போது வருகிறதோ அப்போது நாங்கள் பிடித்து கொண்டால் அது எங்களுக்கு உசிதமானதாக இருக்கும். அங்கே அரபா தினத்திலே அவர்கள் எப்போது இருக்கிறார்கள் என்று நாங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ எப்போது இது முரண்படும் என்று சொன்னால், சில நேரங்களில் வந்து ஹஜ்ஜாஜிகளுக்கும் இந்த அரபா நோன்பு வந்து விதியாக்கப்பட்டிருந்தால், இப்போ நாங்களும் வந்து அரபா அல்லாத ஒரு தினத்திலே பிடிக்கிற போது தான் எங்களுக்கு அது ஒரு சில வேளை ஒரு பிரச்சனையை உண்டாக்கும். அப்போ இது வந்து ஹஜ்ஜாஜிகளுக்கு கடமை இல்லாத ஒரு நோன்பு என்ற காரணத்தினால், இது சுன்னத்தாக ஆக்கப்படவில்லை என்ற காரணத்தினாலும் நாங்கள் வந்து அவர்கள் எப்போது நோ அரஃபாவில் இருக்கிறார்கள் என்று அவதானிக்க வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. நாங்கள் வந்து எங்களுடைய பிறை எப்போது இங்கு தென்படுகிறதோ அந்த கணக்கை பார்த்து நாங்கள் பிடித்து கொள்ளலாம். அதில் இன்னொரு அணுகுமுறை ஒன்றும் இருக்கிறது. உதாரணமாக சில நேரங்களில் வந்து நோன்பு காலங்களில் இந்த பிறை வந்து சில நேரங்களில் முரண்படலாம். உதாரணமாக நாங்கள் பிறை கண்டு நோன்பு நோற்பதற்கும் வெளிநாட்டில் வேறொரு நாட்டில் இருக்கின்றவர்கள், அதே போன்று மக்கா மதினால் உள்ளவர்கள் பிறை கண்டு நோன்பு நோற்பதற்கும் இடையில் சில வித்தியாசங்கள் இருக்கிறது. அப்போ அது சில வேளை எங்களுடைய பெருநாட்கள் முந்தி பிந்தி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அரஃபா நோன்பை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் வந்து நாங்கள் அப்படி அந்த அரஃபா தினத்தை மையப்படுத்தி நாங்கள் நோன்பு நோக்க வேண்டும் என்று யாராவது விரும்பினால் நாங்கள் என்ன செய்தாம், அந்த நோன்பை பிடித்து கொள்ளலாம். அப்படி நாங்கள் பிடிக்கக்கூடிய ஒரு சூழல் எங்களுக்கு இருக்குமாக இருந்தால் அதுவும் வந்து மார்க்கத்தில் வந்து இஜ்திஹாதின் அடிப்படையில் நாங்கள் செய்து கொள்ளலாம். ஏதோ ஒரு வகையில் பெருநாள் தினத்தில் வந்து நோன்பு நோக்க முடியாது, அது ஹராமாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கிறோம். அப்போ அந்த பெருநாள் தினங்கள் தான் எங்களுக்கு அந்த நோன்பு வந்து ஹராமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ஏனைய தினங்கள் வந்து பிறையோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றபடியினால் அது தற்போது இஜ்திஹாத் என்ற அடிப்படையில் வந்து சர்வதேசம் அல்லது உள்நாட்டு பிறை என்கிற அடிப்படையில் இருக்கின்ற ஒரு அம்சம் என்கிறபடியினால் நாங்கள் ஒரு நல்ல ஒரு உலமாக்களுடைய வழிகாட்டலின் அடிப்படையில் அல்ல ஒரு நல்ல ஒரு சமுதாய சிந்தனையின் அடிப்படையில் இதனை அணுகிக் கொள்வதுதான் உசிதமாக இருக்கும் என்பதைத்தான் இந்த அரஃபா நோன்பின் மூலம் சொல்லிக்கொள்ளலாம் என்று நாங்கள் நினைக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருக்கிறார், அரஃபா நோன்பு சம்பந்தமாக. இந்த அரஃபா நோன்பு சம்பந்தமாக இஸ்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். அரஃபா நோன்பை பொறுத்த வரைக்கும், அதாவது துல்ஹஜ் ஒன்பதாவது பிறை ஒன்பதிலே வரக்கூடிய